நீங்க ராமாயணம் கேட்கணும்னா முகமது இஸ்மாயில் நீதியரசர் தான் கேட்கணும். ராமாயணம் கேட்கணும்னா சேகு தம்பி பாவலர் தான் கேட்கணும். என்னதோ ஒரு விஷயம் இருக்குங்க. ராமனுக்கும் இல்லை ராமாயணத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கு ஏதோ ஒரு சொந்தம் இருக்கிற தெரியாம இவன் ஜெய ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்ங்கிறான். அவனுக்கு தெரியவே தெரியாது. ராமரை பற்றி தெரிந்திருந்தால் அவன் சாதியை சொல்ல மாட்டான். இன்னொரு முறை நான் திருவிதாங்கூரை கடந்து போகிற பொழுது இந்த மடமை இருக்குமானால் நான் திருவிதாங்கூர் அரசனுக்கு எதிராக போர் தொடுப்பேன் என்று திப்பு சுல்தான் சொன்னான். ஆனால் அது யாருக்காக? ஜெகத் அக்பர் அவருடைய பாட்டிக்காக, முன்னோருக்காக, என்னுடைய பாட்டி என்னுடைய முன்னோருக்காக, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மேலாடை அணியக்கூடாது என்ற எங்களுக்கு குரல் கொடுத்த பெருந்தகைதான் திப்பு சுல்தான் அவர்கள். இஸ்லாமியர்களை பார்த்து சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லுகிற அருமை கிறிஸ்தவர்களை பார்த்து அடிக்கடி நான் சொல்லுவேன், நீங்கள் ஒன்று சிறுபான்மை அல்ல, நாங்கள் இருப்பது வரை. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன வழி இருக்கிறதோ அதெல்லாம் இந்த நாட்டுக்குள்ளே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த இந்தியாவில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களோடு சேர்ந்து செயலாற்றுகிற பொழுது சிறுபான்மை அல்ல, நீங்கள் தான் பெரும்பான்மை. அதை நீங்கள் மறந்து விடக்கூடாது என்று சொல்லுவேன். அதைத்தான் நான் என்று சொல்லுவேன்.
சீதக்காதி அறக்கட்டளையின் இஸ்லாமிய ஆய்வு பண்பாட்டு நிலையம் வழங்கும் செய்கு சதக்கத்துல்லா அப்பா நினைவு விருது வழங்கும் விழா சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள கிரசன்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. கவிவேந்தர் மு. மேத்தா, பால பிரஜாபதி அடிகள் ஆகியோருக்கு செய்கு சதக்கத்துல்லா அப்பா நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
அவர்கள் இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இந்த விருது தொகை 10,000 இருந்தது. சிறிது சிறிதாக உயர்ந்து இப்பொழுது ஒரு விருது தொகை 1,50,000 வழங்கப்படுகிறது. இந்த குழுவில் உள்ள நாங்கள் என்ன முடிவு செய்கிறோமோ அந்த முடிவை இந்த நிர்வாகிகள் அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். இதில் 1% கூட அவர்கள் தலையிட்டது இல்லை. இன்று வரை தலையிடுவது இல்லை, தலையிட்டதும் இல்லை. நாங்கள் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் உங்கள் இஷ்டம், நீங்கள் கொடுங்கள், உங்களுக்கு தெரியும் என்று சொல்லிவிடுவார்கள். எங்களுக்கு வழிகாட்டி இந்த தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த படிதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இந்த 2 பேருக்கும் விருதுகள் வழங்கி இருக்கிறோம்.
தற்சமயம் அடுத்தபடியாக விருது பெற்ற மூத்த எழுத்தாளர், மூத்த கவிஞர் அண்ணன் வேந்தர், கவிவேந்தர் மு. மேத்தா அண்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளில் தமது நன்றியை தெரிவிப்பார்கள்.
அற்புதமான ஒரு உரையை உங்களுக்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். வழிபடுவது மட்டுமல்ல, வழிபடுத்துவது எத்தனை மேன்மையானது என்பதை அவர்கள் இங்கே விளக்கியிருக்கிறார்கள். வழிபடுவது மட்டும் இறைவனுக்கு பிடிக்காது, வழிபடுத்துவதும் மற்றவர்களை நல்ல வழியிலே ஈடுபடுத்துவதும் வாழ்க்கையை மேம்படுத்தும் என்ற கருத்தை உள்ளடக்கி அவர்கள் நீண்ட ஒரு சொற்பொழிவை உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியும் நட்பான ஒரு சூழலும் உண்டாக்கி அமர்ந்திருந்த இந்த மக்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் எப்போதும் உரியது. வணக்கம், நன்றி.
நன்றி கவிஞர் அண்ணன் அவர்களே. அடுத்தபடியாக விருது பெற்ற குருமகா சன்னிதானம் சமத்துவ மடாதிபதி பால பிரஜாபதி அடிகளார் அவர்கள் ஏற்புரை வழங்குவார்கள்.
எல்லாம் வல்ல எல்லோருக்குமான ஏக இறையருள் அன்பை ஆராதித்து தொழுதுவிட்டு வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியிலே எங்களை கலந்து கொள்ள வைத்த அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் முதற்கண் நெஞ்சம் நிறைந்த நன்றி நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு ஷெய்கு சதக்கத்துல்லா அப்பா அவர்கள் பெயரால் ஒரு நல்ல விருதினை தமிழ்கூறு நல்லுறவுக்கு நிரந்தரமாக தந்து கொண்டிருக்கிற, அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அருமை இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரை வழங்கிய எஸ்.எஸ். ஷாஜகான் அவர்களை பொறுத்தமட்டில் நான் ஒரு செய்தியை சொல்லியாக வேண்டும். எனக்கு முதல் முதலாக தமிழக அரசு கோட்டை அமீர் விருதை தந்தது. அந்த விருது அறிவித்து விட்டது அரசு. அது குடியரசு தினத்தில் அது வழங்கப்படுகிறது. ஆனால் அன்று எங்களுக்கு திருவிழா. தமிழக முதல்வர் எப்படி அடிகளார் வந்து வாங்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். மாவட்ட ஆட்சியாளர்கள் என்னை நடையா நடந்து கேட்டார்கள். நாங்கள் விமானத்திலே கூட்டி செல்லுகிறோம், நாங்கள் கொண்டு விட்டு விடுவோம் என்றெல்லாம் வந்து கேட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், நான் விமானத்தில் ஏறமாட்டேன், நடந்து வந்து நான் விருதை வாங்குவேன். 10 நாளைக்கு முன்னுக்கு எனக்கு சொல்லக்கூடாதா? இந்த விருது வாங்கித்தான் தீர வேண்டும் என்றால் எனக்கு வர முடியாதுன்னு நன்றா சொன்ன கேட்கிற காரணம் இங்கே திருவிழா. அப்பொழுது முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய செய்தி குறிப்பை அங்கிருந்த ஒரு அதிகாரி மூலமாக கொடுத்தேன். பிரம்மோற்சவத்தினுடைய கொடி ஏற்றி இருந்தார். அந்த ஏற்றியவர் அந்த கொடி இறக்குவதற்கு முன்னால் வெளியே செல்லலாமா, செல்வதற்கு இந்த அரசு கட்டளையிட்டால் நான் வருகிறேன் என்று சொன்னேன். உடனே சொன்னார்கள், இல்லை இல்லை சுவாமி இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டார்கள் அம்மையார் அவர்கள். உடனே என்னுடைய மகளை அனுப்பினேன். மாவட்டத்திலே மகளிர் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து அழைத்து வந்து இங்கே அந்த விருதை என்னுடைய மகள் வாங்குகிற பொழுது முதல்வர் அவர்கள் முதுகை தட்டி, அப்பா அங்கே இந்த திருவிழாவா சரிம்மா என்று சொன்னார்கள். சொல்லுகிற நினைவோடு இருந்தார்களே, அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய விருது. அடுத்து இந்த விருது அறிவிக்கிற பொழுது ஷாஜகான் அவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள். நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் ஒன்றே சொன்னேன், திருவிழா நேரம் அல்லவா நீங்கள் சொல்லுகிறீர்கள், என் விதி விருது வாங்குவதற்கு நான் சொல்ல முடியாது என்று ஒரு நிலைப்பாடு வந்து விடுமோ என்பதை சொன்னவுடனே அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் வந்து வாங்க வேண்டும், எனவே உங்களுக்கு சற்று தாமதித்து அடுத்த மாதம் முதல் வாரத்திலே அதை வைத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு நான் நன்றியோடு நான் என்னுடைய வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல இங்கே தொடக்க உரையாற்றிய திரு வீரபாண்டியன் அவர்களை பற்றி நான் அப்படி பார்த்து பயப்பட்ட காலம் உண்டு. காரணம், பிள்ளைகள் சொல்ல அவர்களை போய் சிக்கிறார்கள் என்று. நான் ஏதோ பயந்து போயிருக்கவில்லை. எனக்கு பொது உடைமை என்னுடைய தனி உடைமை, என் மதம் சொன்னது அவனவன் சேரும் முதல் அவனவனை ஆண்டிடுங்கோ என்று சொன்னது, தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று எனக்கு சொன்ன சமயம் இல்லை. ஃபாதர் சொன்னது என்னுடைய வழிகாட்டல். எனவே அந்த நெறியிலே நான் செல்லுகிற காரணத்தினால் நான் தாழ கிடக்கிற அந்த அவர்களை தற்காக்கிற எல்லா இயக்கமும் என்னுடைய மதம்தான். எனவே இறைவன் இடதுசாரி, இடதுசாரிகள் எல்லாம் என்னோடு சேர்வார்கள். அவர்களுடைய இயக்கங்களெல்லாம் நான் சென்று பேசுவேன். அப்படி நான் ஒவ்வொரு இடத்திலும் பேசுகிற பொழுது எனக்கு எதிராக வரத்தான் செய்தது. சங்கிகள் எல்லாம் சிங்கி அடித்தார்கள், இந்த அடிகளாரை ஏதோ செய்து விடலாமா என்று. அவனிடம் ஒப்படைத்து விட்டுத்தான் நான் உலகில் வந்திருக்கிறேன். என் இறைவன் என்னை பார்த்துக் கொள்வான். ஆனாலும் அரசு தந்த மரியாதையை இடதுசாரிகள் எனக்காக பேசாத ஒரே வார்த்தை சொன்னார், அடிகளார பிடியாட்டின்னா 10 இடத்துல எஃப்ஐஆர் போட்டான். உடனே அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் மதுரை ஹைகோர்ட்டில் சென்று எனக்கு வாதிட்டு வெற்றியை வாங்கி தந்தார்கள். நெருங்க விடவில்லை நீதிமன்றத்தின் மூலமாக. அதுபோல வெளியிலே நெருங்கி விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடை செய்ததோடு ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அவர்களும் வெளியிட்டார்கள். கடவுள் மறுப்பு இயக்கமாக இருந்தாலும் என்னை போல சுயமரியாதை இயக்கத்தை மதிக்கிற வீரமணி ஐயா அவர்களும் சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு சிலர் எதிர்ப்பு தந்தால் இங்கு இருக்கிற சுயமரியாதை இயக்கமும் பொது உடைமை இயக்கம் உங்கள் பின்னால் நிற்கும், நாங்கள் பாதுகாப்போம் என்று சொன்னார்கள்.
எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கிற எனக்கு இன்று தொடக்க உரைகளை எடுத்து சொல்லி அந்த ஐயா அவர்களுக்கு நான் பயப்பட்ட அவர்களுக்கு நான் வேறு எதற்கும் பயப்படுவதில்லை என்பதை சொல்லி என்னுடைய வாழ்க்கை சொல்லிக் கொள்கிறேன். அதுபோல நீதியரசர் CM Akbar அலி, நீதியரசர்கள் நான் அவர்களை நான் சந்தித்தது முதல்வரோடு ஒரு நிகழ்ச்சியிலே தஞ்சாவூரில் நடந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவிலே நான் அவர்களை சந்தித்தேன். அதற்கு பிறகு இங்கு சந்திக்கிறேன். அவர்களுக்கு நீதியரசர் மட்டுமல்ல, நீங்க ராமாயணம் கேட்கணும்னா முகமது இஸ்மாயில் நீதியரசர் தான் கேட்கணும், ராமாயணம் கேட்கணும்னா சேது தம்பி பாவலர் தான் கேட்கணும். என்னதோ ஒரு விஷயம் இருக்குங்க. ராமனுக்கும் இல்லை ராமாயணத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கு ஏதோ ஒரு சொந்தம் இருக்கிற தெரியாம இவன் ஜெயஸ்ரீராம் சரிராம் சரிராம்ங்கிறான். அவனுக்கு தெரியவே தெரியாது. ராமனை பற்றி தெரிந்திருந்தால் அவன் சாதியை சொல்ல மாட்டான். அவன் உயிர் கங்கை அம்பி கடாரியை ஏழை வேடனின் தம்பி தோழன் மங்கை கொழுந்தி எல்லாம் சொல்லுவான். உடன்பிறப்பே சகோதரனே. ஆனால் தனக்கு மனைவி அவனுக்கு கொழுந்து என்று சொல்ல வேண்டுமானால் அந்த ராமனால் மட்டும்தான் தெரியும். அந்த ராமனை பேசுகிற அருகதை இல்லாதவர்கள் என்று போற்றுகிறார்கள். காரணம், ராமனை சொன்னால் நாலு வாக்கு கிடைக்கும் என்று செல்வாக்கில்லாதவர்கள் அங்கே இந்த சமுதாயத்திலே எதிர்ப்பு உணர்வை, கசப்பு உணர்வை உருவாக்கி கொண்டு காலம் தள்ளுகிறார்கள். அதிக நாள் போகாது. நம்முடைய பகுதிக்கு அந்த அழுத்தத்தை சொன்னது போல 21ஆம் நூற்றாண்டு உங்களுக்கானது அல்ல, எங்களுக்கானது, அன்புக்கானது. அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் இஸ்லாமியர்களை பார்த்து சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லுகிற அருமை கிறிஸ்தவர்களை பார்த்து அடிக்கடி நான் சொல்லுவேன், நீங்கள் ஒன்று சிறுபான்மை அல்ல, நாங்கள் இருப்பது வரை. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன வழி இருக்கிறதோ அதெல்லாம் இந்த நாட்டுக்குள்ளே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த இந்தியாவில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களோடு சேர்ந்து செயலாற்றுகிற பொழுது சிறுபான்மை அல்ல, நீங்கள் தான் பெரும்பான்மை. அதை நீங்கள் மறந்து விடக்கூடாது என்று சொல்லுவேன். அதைத்தான் நான் என்றும் சொல்லுவேன். வாழ்த்துறை வழங்கிய டாக்டர் KVS Habib Mohammed அவர்கள் கொஞ்சம் அதிகமாக தான் பேசுவாங்க, ஆனால் அற்புதமான கருத்தாத்தாங்க இல்லையா? நான் பல சில மேடைகளிலே பார்த்திருக்கிறேன். ஆனால் சிறப்பான கருத்துக்களை தெளிவாக சொன்ன ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அதுபோல மகிழ் தொழுகை நடந்தது. கேட்டாங்க 5 நிமிஷம் நீதியரசர், எனக்கு அனுபவம் தான். நான் பேசிக் கொண்டிருப்பேன், தொழுகைக்கு மணி அடித்தால் நான் உட்கார்ந்து விடுவேன். தொழுகை முடிந்த முன்னால் தொடருவேன் என்னுடைய பேச்சு அனுபவம். எனவே அந்த தொழுகை அதனுடைய சார்பு, அதற்கு நான் வாழ்த்து சொல்லுவேன். அதுபோல பெரியவர் ஒருவர் வந்து என்னை பாராட்டினார்.
சீனா தானா அவர்கள் நான் கேட்டேன், உங்க பேரை எனக்கு சொல்லுங்க, சீனா தானான்னு சொல்லுங்க தெரியும். திருச்சியில் நாங்கள் சந்தித்தோம். சந்தித்த சந்திப்பிலிருந்து நான் அங்கே வந்தால் அங்கே அவருடைய இல்லத்துக்கு போகாமல் என்னை விட மாட்டார். இன்னைக்கும் கூப்பிட்டா நான் போயிட்டு அங்கிருந்து அங்கே வந்தேன். அங்கே இருக்கிற பள்ளிவாசல் தொழுகையிலே தொழ வந்தவர்களுக்கெல்லாம் என்னை அன்புப்படுத்தி உட்காற்றி அந்த சமத்துவத்தை சகோதரத்துவத்தை நிலைநாட்டுகிற பள்ளிவாசங்களே நான் என்னை பெருமையோடு ஈடுபடுத்திக் கொள்ளுகிற அந்த பெரியவர் சீனா தானா அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த கொரோனா என்ற கொடிய அந்த நிலை இருந்த பொழுது ஃபாதர் என்ன நல்லா தெரியும், நான் எதையும் வைத்துக் கொள்வதில்லை, நான் என்றும் வருவதற்கு மேல் செலவு செய்வேன். காரணம் பிச்சை எடுத்து மிச்சமில்லாமல் செய்ய வேண்டும் எனக்கு இறைவாக்கு. எனவே நான் இருப்பதை பார்த்து கேட்கிறார், என்ன அநியாயம், ஏன் பெண்களுக்கு ஆடை அணியாமல் இருக்கிறார்கள், மேலாடை வறுமையா? வறுமையானால் என்னுடைய மைசூரிலிருந்து கட்டி கட்டியாக துணியை கொண்டு இறக்குங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது மெதுவாக சொன்னார்கள், இங்கு ஜாதி என்ற ஒன்று இருக்கிறது, உயர்ந்த ஜாதிகள் தலையில் பிறந்தவர்கள் தலையில பேன் தான் பிறக்கும், ஆனால் தலையில மங்கம் பிறப்பான் என்று சொல்லக்கூடிய மடமையை மதம் சொல்லுகிறார். அந்த மதம் மடமையிலே இருக்கிறது என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லையா? எனவே அந்த மண்ணுக்குள்ளே பெண்கள் அடிமைத்தனமாக மேலாடை இல்லாமல் இருக்கிற காட்சியை இது ஒரு ஜாதியும் ஒரு மதமும் சொல்லுமானால், இன்னொரு முறை நான் திருவிதாங்கூரை கடந்து போகிற பொழுது இந்த மடமை இருக்குமானால் நான் திருவிதாங்கூர் அரசனுக்கு எதிராக போர் தொடுப்பேன் என்று திப்பு சுல்தான் சொன்னான். ஆனால் அது யாருக்காக? ஜெகத் அக்பர் அவருடைய பாட்டிக்காக, முன்னோருக்காக, என்னுடைய பாட்டி என்னுடைய முன்னோருக்காக, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மேலாடை அணியக்கூடாது என்ற எங்களுக்கு குரல் கொடுத்த பெருந்தகைதான் திப்பு சுல்தான் அவர்கள். நான் திப்புவுக்கு நினைவு சின்னம் வைப்பேன், திப்புவுக்கு சிறப்பு சேர்ப்பேன், திப்பு பெறாலே ஒரு சமத்துவ இதை கூட நான் எங்கள் மண்ணிலே செய்ய முடியும், செய்வேன். காரணம், எங்கள் முன்னோருக்கு முன்னோர் கேட்க ஆள் இல்லாத பொழுது கேட்ட பெருந்தகை அவர். எனவே அவனை வாழ்த்துகிறேன். அதுபோல திருவிதாங்கூரில் ஒரு ராவுத்தர் பிள்ளை நிறைய இல்லை, செல்வம் இருக்கிறதே திருவிதாங்கூர் யார் கொடுத்தார்? அரசருடைய குடும்பம் சம்பாதித்ததா? எங்களுடைய ரத்தம், எங்களுடைய முன்னோருடைய ரத்தம் எங்களுக்கு வரியாக குறைத்தது. எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புக்கு வரி போட்டார்கள், தொழிலுக்கு வரி போட்டார்கள், உறிஞ்சது அட்டை போல உறிஞ்சார்கள். அதுதான் அங்கு இருக்கிற செல்வம். அந்த அந்நிய நாட்டிலே சென்று வெளிநாட்டிலே சென்று சம்பாதித்து வந்ததல்ல, அது எங்களுடைய பணம், எங்களுடைய உழைப்பு. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட அந்த மண்ணின் பெரும்பான்மையான ஈழவர்களும் நாடார்களும் சேர்த்து கொடுத்த உரிமை. ஆனால் அதை இங்கு வைத்திருப்பது யார்? இந்த நிலைமை ஏன் வந்தது? எனவே இதற்கெல்லாம் எதிராக கேள்வி கேட்க வேண்டிய கடமை வைகுந்தனுக்கு இருந்தது. அவர் வழியில் வந்ததால் எங்களுக்கும் இருக்கிறது. இங்கே சிஐ போன்றவையெல்லாம்.